ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நடக்க போகிற வளைகாப்பு ஃபங்க்ஷனை தான் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ வளைகாப்பு அப்படின்னா எல்லா மதத்தினரும் அவங்க வீட்டில் வந்து நிறை மாத கர்ப்பிணிக்கு ஒரு செய்யக்கூடிய ஃபங்க்ஷன். கண்டிப்பாக நம்ம எல்லோரும் தமிழ்நாட்டில் செய்வோம். ஸோ அதை தான் இப்போ எங்கள் ஸ்டைலில் வந்து எப்படி செய்வோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நாளைக்கு என்னோடய கசின் ஒய்ஃப்க்கு வந்து வளைகாப்பு, என்னோட பிரதர் ஒய்ஃப்க்கு வந்து வளைகாப்பு. ஸோ அதுக்காகத்தான் சரி, வளைகாப்பு அப்படின்னாலே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நம்ம எப்படியும் மெஹந்தி வைப்போம், மருதாணிலாம் வைப்போம். அதுக்கு தான் இப்போ மருதாணி பறிச்சுட்ருக்கோம். ஸோ மருதாணி பறிச்சாச்சு. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மருதாணி வந்து நம்ம அரைக்கும் போது கிராம்பு ஜீனிலாம் போட்டு அரைச்சா நல்லா செவக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் எல்லோரும் கையில் மருதாணி போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பறித்தது. வந்து வீட்டில் உள்ள எங்கள் எல்லாருக்காகவும் தான் அரைச்சது. அது யாருக்கு வளைகாப்பு பண்ண போகிறோமோ அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக நாங்கள் கை ஃபுல்லாக மெஹந்தி போட்டு விட்டாச்சு. இதை நாங்கள் நைட் ஆக்சுவலாக அப்ளை பண்ணிப்போம். அதாவது இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுட்டு நைட்டு படுக்க போகும்போது கையில் வந்து அப்ளை பண்ணிப்போம். ஸோ யாருக்கு வளகாப்புனா என்னோடய கசின் பிரதரோட ஒய்ஃப்க்கு தான் வளகாப்பு. இது வந்து எங்கள் சித்தியோட மருமகள் அவங்களுக்கு தான் வளகாப்பு. ஸோ எங்கள் சித்தி வீட்டில் தான் அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் தான் இது. ஸோ காலையில் ஃபுல்லாக அவங்க வீட்டில் தான் சாப்பாடு. காலையில் இட்லி, வடை, கேசரி எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் மார்னிங் சாப்பாட்டுக்கு அங்கே போயிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வரவங்க எல்லாத்துக்கும் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து மண்டபத்தில் வந்து மதியம் அங்கே வந்து லஞ்ச் எல்லாருக்கும். அதே சமயம் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வளகாப்புலாம் முடிஞ்சு லஞ்ச் முடிஞ்சு அதோட ஃபங்க்ஷன் ஓவர் ஆகிடும். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட வந்து இப்போ யாருக்கு வளகாப்பு பண்ண போகிறோமோ அவங்களுக்கு வந்து நாங்கள் மருதாணி போடலை, மெஹந்தி ஹென்னா ஆர்கானிக் ஒன்று அவங்க போட்டுக்கிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா சூப்பர் டிசைன் அவங்களாவே அப்ளை பண்ணிக்கிட்டாங்க, அவங்களாவே போட்டுட்டாங்க. ஸோ அந்த டிசைன் நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட தான் நான் அதையும் வீடியோ எடுத்தேன். ஸோ எங்கள் சித்தி வீட்டில் இருக்க ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் யாருன்னா இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க பேர் வந்து ஒயிட்டாக இருக்காங்கல்ல அவங்க பேர் டோரா, இன்னொருத்தவங்க பேர் ப்ரௌனாக இருக்காங்கல்ல அவங்க பேர் ஸ்டெய்லான். இந்த ரெண்டும் வந்து ஒன்று வந்து ஆண் பூனை, இன்னொன்று வந்து பெண் பூனை. இவங்க ரெண்டு பேரும் எங்கள் சித்தியோட பெட்ஸ். அவங்க வந்து வீட்டில் அவங்க ஹோம் பெட்ஸ். இது நம்ம வீட்டில் எப்படி ஒரு ஆள் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டு பூனைக்குட்டியும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன் சொல்லலாம் அந்த வீட்டுக்கு. ரொம்ப செல்லமும் கூட. ஸோ வளைகாப்புனா மண்டபத்தில் வச்சு எல்லோரும் வளையல் போட்டு விடுவாங்க. அதுதான் இது வந்து வளைப்பூட்டு விழான்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வீட்டில் சரி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து சென்டிமெண்ட்டாக வீட்டாளுங்க, ஏன்னா மண்டபத்தில் நிறைய பேர் வந்திருப்பாங்க, எல்லாருமே போட்டு விடுவாங்க. ஸோ இப்போ வீட்டாளுங்களால் எல்லாருக்குமே நம்ம போட சொல்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஸோ வீட்டாளுங்க யாரும் போட முடியாதுங்கிற காரணத்தினால நாங்கள் மண்டபத்துக்கு பிறப்புறதுக்கு முன்னாடியே வீட்டில் நாங்கள் இருக்க ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு 7 பேர் வளையல் போட்டு விட்டோம். வளையல் போட்டு விட்டு முடிஞ்சு பால் பழம் கொடுத்தோம். அதாவது நாங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மட்டும் செஞ்சிட்டோம். இதே மாதிரி மண்டபத்துலேயும் செய்வாங்க. ஏன்னா மண்டபத்தில் வந்து அவங்க வீட்டு அந்த பெண் வீட்டு சைடு எல்லோரும் வருவாங்க, அவங்கெல்லாம் செய்வாங்க. ஸோ நிறைய பேர் மண்டபத்தில் செய்வாங்க, ரொம்ப க்ரௌடாக இருக்கும் அப்படிங்கிற முடியாதுங்கிறதுனால நாங்கள் வீட்டுக்குள்ளே செஞ்சிட்டோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, ரெடியாக ஆயிடுச்சு, மணி வந்து 12 கிட்ட ஆயிடுச்சு. சரி மண்டபத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு மண்டபத்துக்கு போக போகிறோம். எல்லோரும் முன்னாடி காரில் போயிட்டாங்க. ஸோ ஃபைனலாக நானும் என்னோடய பிரதரும் நான் ஹோமெல்லாம் லாக் பண்ணிவிட்டு வீடெல்லாம் பூட்டிட்டு என்னோடய கசின் சிஸ்டரும் நாங்களும் பைக்கில் போனோம். ஆக்சுவலாக மழை தூர ஆரம்பிச்சிடுச்சு. மழை லேசாக தூறிட்டு இருந்துச்சு. சரி அதோட டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக மழையோட மழையாக போயிட்டோம். ஸோ மண்டபத்துக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக மழை சரியான மழை. மண்டபத்துக்கு வந்தால் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் தான் ரொம்ப லேட்டு. ஸோ பொண்ணு வீட்டிலேருந்துலாம் எல்லோரும் வந்துட்டாங்க. அதாவது என்னோடய பிரதர் ஒய்ஃப் அவங்க வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலகார குடம்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இது எல்லா கல்ச்சர்லேயுமே செய்வாங்க, பலகார குடம்னு சொல்லிட்டு செய்வாங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸு, அப்புறம் ஜீனி இதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டாக எல்லாமே வைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இவங்களும் அது மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணை பார்க்க வர்றவங்கெல்லாம் வந்து பணம் வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து செஞ்சாங்க. அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸ் அதெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் செஞ்சாங்க. ஸோ இதுக்கடையில் வந்து நாங்கள் இங்கே வளையல் எல்லாத்துக்கும் வாங்கி வச்சுருந்தோம். வர்றவங்களுக்கெல்லாம் வளையல் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு செட்டு செட்டாக பாக்ஸ்லேயும் தனியாக வாங்கி வச்சுருந்தோம். இது வந்து எல்லாருக்கும் வளையல் வந்து போட்டு விட்றவங்களுக்கு கையிலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு வளையல் கொடுப்போம். அவங்க வந்து போட்டு விடுவாங்க. இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி தான் எல்லாத்துக்கும் வளையல் கொடுத்தோம். அவங்களும் வந்து போட்டு விட்டாங்க. அந்த பொண்ணுக்கும் போட்டு விட்டாங்க. யார் போட்டு விட்றாங்களோ அவங்களுக்கும் கையில் வந்து வளையல் கொடுப்போம்.
ஸோ வந்தவங்க எல்லோரும் வளையல் போட்டு விட்டுட்டு அது மாதிரி பணம் வச்சு கொடுத்தாங்க. இது மாதிரி ஆக்சுவலாக ரெண்டு க்ரௌடு வந்து நிறையா, என்னால் இடையில வந்து வீடியோ எடுக்கவே முடியலை. க்ரௌடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுத்தேன். சொல்லப்போனால் பாதி நேரம் கிட்டத்தட்ட இடையில ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகி ஒரு 2 மணி நேரம் நான் வீடியோவே எடுக்கலை. ஏன்னா க்ரௌடு சரியான ஜாஸ்தி. அப்புறம் வளையல்லாம் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஃபங்க்ஷன்னாலே அங்கங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ரிலேஷன்ஸ்லாம் மண்டபத்தில். அது மாதிரி எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் ஸ்டேஜில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து பேபி ஷோவுன்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் பண்ணோம். ஆள் வச்சு ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி நல்லா, அதாவது அந்த மண்டபத்திலேயே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தனியாக ஆள் வச்சு என் தம்பி வந்து டெக்கரேஷன் பண்ணான். அதுக்கு தனியாக பேமெண்ட் இருக்குது, இருந்தாலும் நல்லா கிராண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெக்கரேஷன் பண்ணது. லாஸ்ட்டாக எல்லோரும் வளையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பணம்லாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து மடி ரொப்புவாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம சேலை முந்தானையில் மடியில் வச்சு அதில் தேங்காய் வாழைப்பழம் வச்சு கட்டி அந்த பொண்ணு வந்து வச்சுப்பாங்க, மடியில் வச்சுப்பாங்க. மடி ரொப்பி தான் அந்த அனுப்புவாங்க, பிறந்த வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ இது வந்து இந்த சாஸ்திரம் வந்து அவங்க வீட்டில் செய்ய சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் செஞ்சோம். அப்படி செய்யும் போது வந்து இது மாதிரி தட்டில் வச்சு டம் டம்னு தட்டுவாங்க. அது பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் செஞ்சாங்க. வாழைப்பழம் தேங்காய் வச்சு மடி ரொப்பி அதோட அப்படியே வந்து பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க மாலையெல்லாம் போட்டு. ஸோ அதுதான் இங்கேயும் பண்ணாங்க. ஸோ மடியெல்லாம் ரொப்பி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வளகாப்புனாலே சாப்பாடு தான் மெயின். அதாவது எங்கள் வீட்டில் இஸ்லாமிக் ஸ்டைல் நாங்கள் எப்போவுமே பிரியாணி தான். நம்ம வீட்டில் பிரியாணி, தால்ச்சா, சிக்கன் இதுதான் சரின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டில் நடந்த வளகாப்பு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். ஸோ பிரியாணி வந்து செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டில் இது மாதிரி ஃபங்க்ஷன் வளகாப்பு எல்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மோஸ்ட்லி முஸ்லீம் ஸ்டைல்ஸ் வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்க. வளகாப்பு முடிச்சு மடி ரொப்பிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான், சாப்பாடு நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுடுவாங்க. ஸோ இது மாதிரி தான் எங்கள் சைட் நடக்கும். ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படிலாம் நடக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay friends, thank you, thank you for வாட்சிங். Bye bye.